பாம்போட தடத்தை பாருங்கள், எத்தோ தண்டியாக இருக்குன்னு பாருங்கள் பாம்பு. எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டுங்க இது.
பறிப்போம்.
அப்பத்தட்ட இருங்க, அப்பத்தட்ட விடுங்க, பழம்புறீங்க பழம்புறீங்க, ஓடுங்கடி ஓடுங்கடி, போக மாட்டான்.
சீத்தாப்பழம் தான் கிடக்கிடம் பேர் மரத்து பழம்.
மக்கள்ஸ், ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. நம்ம ஒரு கூல் கூலிங் பேடு வந்து அனுப்பியிருக்காங்க செப்ரானி கம்பெனியில் இருந்து. அது மாதிரி ஒரு மவுஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஸோ ஆன் பண்ணிட்டேன், ஆன் ஆகிட்டுருக்கு. க்ரூ எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது. ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டுங்க இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட வந்து சிஸ்டம் இருந்தது, உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஒரு Ryzen five five six double zero எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் வந்து மேக் பண்ணி வந்து வச்சுருந்தோம், ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை கொடுத்துட்டு நம்மளுடைய அலைச்சலுக்கு, ஏன்னா நம்ம ஃபுல்லாமே vlog பண்ணுறதுனால வெளியே நம்ம போயிடுறோம். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு சில ஊரில் வந்து ரொம்ப நாள் போய் தங்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அதாவது ரெண்டு மூணு நாள் தங்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. நம்ம ப்ரெஸ்லையும் இருக்கோம் அப்படிங்கிறனால, அதில் எடிட்டரை ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறனால அதுக்கும் நியூஸ் எடிட் பண்ணணும். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப மறுபடியும் தானே நம்மளுடைய ஒர்க்கை பார்க்குறதுக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம சிஸ்டத்தை கொடுத்துட்டு லேப்டாப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி போன சனிக்கிழமை நான் ஆர்டர் பண்ணேன், சனிக்கிழமை ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லேப்டாப் வருது. அது என்ன லேப்டாப்பு, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பிரித்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ கொரியர் ஆஃபீஸ்லேருந்து சார் ஃபோன் அடிச்சாப்புல. ஸோ அவர்கிட்ட தான் நான் போய் வாங்க போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஹாப்பி மூமெண்ட், இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிஸ்டம் ஒர்க் பண்ணேன், இருந்தாலும் அந்த லேப்டாப் வந்து கேமிங் லேப்டாப் அப்படிங்கிறனால எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டாக இருக்குது. ஸோ அதை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து தான் பிரிக்க போகிறோம். அதை பிரிக்கிற வீடியோ தான் அன்பாக்சிங்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி லேப்டாப் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம். மக்கள் சிங்க பாருங்க, என் பையனை நான் கொஞ்சம் நேரமாக தூக்கி வச்சுருந்தேன், விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அழுகிறான் பாருங்க. தங்க குஞ்சு, அப்பா போய் லேப்டாப் போயிட்டு வந்துருண்டு. ஆடி என் தங்காம தங்கம், வாங்க. சரி வாங்க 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 வாங்கடி வாங்கடி வாங்க, ஒத்தோடி ஒத்தோடி குஞ்ச வாங்க. மக்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பாருங்க. இங்கே இருங்க, எங்கே காணாம் தாத்தா, இங்கே இருங்க, தெரியுதா? பாம்போட தடத்தை பாருங்க, எத்தோ தண்டியாக இருக்குன்னு பாருங்க பாம்பு. இது வெளியே போயிருக்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து அப்படியே இப்படி நடந்து போயிருக்கு. எங்கள் தாத்தாவை பார்த்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிருக்காப்புல. மறுபடியும் ரிட்டர்ன் இது வெளியே போயிட்டாங்க. கேர்ஃபுல்லாக இருக்கணும். சத்தையும் செதுவலமாக இருக்குல்ல, இதை கொஞ்சம் தட்டி விடணும் சரியா. மக்கள்ஸ், பய வேறு பயலை எங்கள் அப்பத்தாட்ட எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு அப்படியே நான் போயிட்டு லேப்டாப்பை பிக் பண்ணிட்டு ஓடியாந்துடுறேன். தங்க குஞ்சு, அப்பத்தட்டை இருங்கடி தங்கமே, என் செல்ல குஞ்சு, அப்பத்தட்டை இருங்க, அப்பத்தட்டை விடுங்க, பழம்புறீங்க பழம்புறீங்க, ஓடுங்கடி ஓடுங்கடி, போக மாட்டான்.
வா பழம் பறி, வா பழம் பறிப்போம். சீத்தாப்பழம் தான் கிடக்கிடம் பேர் மரத்து பழம்.
இவனை விட்டுட்டு போகவே முடியாது, கூடையே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல. சரி சரி குஞ்சு, அப்பாவுக்கு ஒரு அவா கொடுங்க, அப்பாவுக்கு ஒரு அவா கொடுங்க.
ஆ அம்மா இந்தாம்மா. ஆ அப்பத்தாட்ட போய் சொல்லி சாமி கும்பிட போயிட்டு சாமியில் போய் பொட்டு எடுத்து வச்சுட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, இந்த சாமி பார்க்க போங்க, நடந்து போங்க நடந்து போங்க நடந்து போங்க. இப்படி தான் கைஸ் ஏமாற்றி விட்டுட்டு போகணும். சரி போயிட்டு வரேன் அப்பா, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு அப்பாவுக்கு பாய் சொல்கிறீ, பாய். இதான் கேப்பு, இதோட ஓடிட்டு ஓடியாந்துடணும். அப்புறம் எப்படா வேலைக்கெல்லாம் போகிறேன் அப்படின்னு கேட்டால் எப்படி ஏம் இப்படி இதே மாதிரி தான் ஏமாற்றி விட்டுட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். சரி நம்ம போயிட்டு சிஸ்டத்தை வாங்கிட்டு ஓடியாந்துடலாம். மக்கள்ஸ் ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு நம்மளுடைய லேப்டாப்பை. ஸோ இது எங்கேருந்து வாங்கினேன், இது என்ன லேப்டாப்பு, எல்லாத்தையும் நான் பிரிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மக்கள்ஸ் ஒரு வழியாக நம்ம லேப்டாப்பை கொண்டு வந்து நம்ம ரூமில் பெட்டில் போட்டாச்சு. இது எங்கேருந்து வாங்கினேன் தெரியுமா? கார்த்திக் கம்ப்யூட்டர்ஸ். கார்த்திக் கம்ப்யூட்டர்ஸ் இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. ஸோ இது எவ்வளோக்கு வாங்கினேன், என்ன ப்ரைஸு, எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன் நான் முக்கியமாக வந்து இந்த கார்த்திக் கம்ப்யூட்டர்ஸை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். இது சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஏன்னா நான் ஒரு யூடியூபர் அப்படிங்கிறனால நான் ஏகப்பட்ட இடத்துல சர்ச் பண்ணியிருப்பேன். அப்படி சர்ச் பண்ணி என் மனசுக்கு பெட்ருன்னு பட்ட ஒரு இடத்துல நான் வாங்கினேன். ஸோ பிரிச்சுட்டு அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்னென்னலாம் கூட வச்சு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். சரி அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம இப்போ பிரிச்சிடலாம். பேக்கிங்லாம் கரெக்டாக அந்த பப்பிள் ரேப் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விசிட்டிங் கார்டு பிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தவறாக எடுத்துக்காதீங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இருக்குது. ஒரே கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரே கையில் பிரிக்கிறேன்னா அது ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு வந்து பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இப்படி முட்டை விட்டு முட்டை விட்டு விளாட்றது ரொம்ப பிடிக்கும். மக்கள்ஸ் இங்கே மேலே உள்ளதை வந்து பிரிச்சுட்டேன். அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மவுஸ் அப்படின்னு நினைக்கிறேன். மவுஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேடு, கூலிங் பேடுன்னு சொன்னாப்புல. கூலிங் பேடு மட்டும் தான் சொன்னாப்புல, ஆனால் மவுஸும் சேர்த்து வச்சுருக்காப்புல. அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கூல் கூலிங் பேடு வந்து அனுப்பியிருக்காங்க செப்ரானி கம்பெனியில இருந்து. அது மாதிரி ஒரு மவுஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மவுஸ் வந்து நான் சும்மா அதுவும் செப்ரானிக்லேருந்து தான். நான் வந்து வயர் மைக்குன்னு தான் நினச்சேன். அநேகமாக ப்ளூடூத் மைக்குன்னு நினைக்கிறேன். ப்ளூடூத் மைக்கே அனுப்பிச்சிருக்காங்க. ஆமாம், ப்ளூடூத் மைக் தான் அனுப்பிச்சிருக்காங்க. Super bro, super. Thank you thank you thank you. அடுத்து வந்து நம்ம முக்கியமான விஷயத்தை வந்து பிரிக்க போகிறோம். லேப்டாப் பிரிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஒரே ஆளாக நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னா இதை பிரிச்சுக்கிட்டே காமிக்க முடியாது. டோடாங் பார்த்தீங்களா மக்கள்ஸ், என்ன லேப்டாப்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆசஸில் TUF gaming laptop F fifteen. Processors processor இதெல்லாம் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கிட்ட இருக்குது. எங்கடா காணா? சாரிங்க, இந்த பக்கத்து இல்லை, வேறு எங்கடாச்சும் இருக்கான்னு பார்க்குறேன். ஆ இந்த ஒரு இது இருக்குது, இங்கிட்டு பார்க்குறேன், இங்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
இதோட ரேட்டு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அடுத்து அப்படியே எங்கிட்ட கீழே வந்தீங்க அப்படின்னா என்ன நான் சொல்கிறது, இது அதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து இதில் போடலைன்னு நினைக்கிறேன். இதில் வந்து போடலை. எனக்கு கண்ணு தெரிலங்க உண்மையிலுமே. எனக்கு வந்து அதை பிரிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ I ஃபைவ்ல லெவன்த்து ஜென்னு நினைக்கிறேன், அதான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அது வந்து ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணியே கொடுப்பாங்க. பிரிச்சிட்ட மக்கள், சத்தியமாக நானே இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ண போகிறேன். உள்ளே பிரிக்கணும், செங்கக்கல் இருக்கணுமா? டாயிங் டாயிங். நல்ல வேலை லேப்டாப் இருக்குங்க. ஸ்டார்டிங்லேயே லேப்டாப் இருக்குது. லைட்டாக அதில் தூசியாக இருக்குங்க. புதுசு தான், உங்களுக்கு அப்படி தெரியுது பிரிக்கும்போது. இதை எடுத்துருவோமா? எடுத்தாச்சு. ஓகே, அப்படியே பல்ல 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 பல்லன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அந்த லேப்டாப்ஸ். பின்னாடி வந்து அந்த ஏதோ ஹனிபி இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஸ்பெக்கெலாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து டெக் சேனல் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு விரல்லையே வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு விரல்லையே ஓப்பன் பண்ணிட்டேன். இதை ஓப்பன் பண்ணால் தான் தூசியாக லைட்டாக இருக்குது, அதை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். புத்தம் புதுசு உங்களுக்கு தெரியுதா அப்படியே? ஸோ இந்த இடத்த பாருங்கள். இதெல்லாம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க மக்களே. Intel core i five eleventh gen. மற்றபடி என்ன, Nvidia graphics R T X two zero five ஜீரோன்னு நினைக்கிறேன் I think. சரி, இப்போ ஆன் பண்ணிடுவோமா? நம்ம கீழே எடுத்து வச்சுட்டு இதை எடுத்து கூல் பேடில் சும்மா வச்சுட்டு, ஆமாம் அந்த இதை மட்டும் எடுமா, அந்த டப்பா வாங்கிட்டு கூலிங் பேடில் தலைகீழ தான் வைக்கிறேன். ஆக்சுவலி அந்த சைடில் வைக்கணும், நான் இந்த சைடில் வைக்கிறேன் இப்போதைக்கு ஆன் பண்ணுறதுக்காக. ஸோ ஆன் பட்டன் இங்கே இருக்குது, ஆன் பண்ணி டன்.
அடி கடிச்சு புட்டாளம்மா பையன்லே.
ஸோ ஆன் பண்ணிட்டேன், ஆன் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் ஆன் ஆகிட்டோம். இங்கே பாருங்க, ஆர்ஜிபி கலர்ஸ் கீபோர்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து வாரண்டி கார்டு மற்ற எல்லாமே இருக்குது, மற்ற எல்லாமே இருக்குது. அது மாதிரி சார்ஜரு, அந்த கூல் பேடுக்கு போடுற அந்த யூஎஸ்பி கேபிள் இருக்குது. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு சொன்னல, அதை அப்படியே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாஸ்வேர்டு எதோ போட்டு வச்சுருக்காப்புல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எல்லாத்தையுமே மாற்றிடுவோம். எப்படா பாஸ்வேர்டு வந்துச்சு புது லேப்டாப்புக்கு அப்படின்னு கேட்பீங்க. இது புது லேப்டாப் கிடையாது, நான் சொல்லிடுறேன் அதை. ஸோ மக்கள்ஸ், அன்பாக்சிங் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்ப்யூ இந்த லேப்டாப் இருக்குல்ல, இது வந்து நம்ம செகண்ட்ஸில் தான் வாங்கினோம். இது வாங்கி ஒரே மாதம் தான் ஆகுது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரரூவா.
இதை நான் கம் கார்த்திக் கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து எவ்வளோக்காக வாங்கினேன் அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூவா பதின பதினஞ்சாயிரரூவா டிஃப்ரென்ஸில் வாங்கி ஒன் மந்த்து தான் ஆகுது. ஸோ அவங்க தான் கொடுத்தாங்க. நான் வந்து ரொம்ப இடத்துல சர்ச் பண்ணி பார்த்துட்டு பார்த்தேன், யார்கிட்ட பெட்டராக இருக்குது, ப்ரைஸ் பெட்டராக இருக்குது, குவாலிட்டி பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த கார்த்திக் கம்ப்யூட்டர்ஸ் அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்களோட அட்ரஸை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ ஏன் அவங்கள்ட்ட லேப்டாப் நம்ம வாங்கணும் அப்படின்னா, ஏகப்பட்ட இடத்துல ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு கூகுளு எல் எல்லா யூடியூப்பு எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு தான் நம்ம இங்கே வாங்கினோம். ரொம்ப ஜென்யூனாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரொம்ப ப்ரைஸ் கம்மி. ஸோ அது போதாததுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் பேடு அதோட கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கலாம், அவங்களுக்கு லாபம் இல்லாமலா இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் வைக்காமல் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு லாபம் இருக்குது, லாபம் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மற்ற இடத்த காட்டிலும் இவங்ககிட்ட ரொம்ப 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 சீப்பான ஒரு ரேட்டு, ஆனால் குவாலிட்டி வைஸ் ரொம்ப பக்காவாக இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உள்ள எதையுமே வந்து ஓப்பன் பண்ணலை, ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்க்ரூ இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தேன், லைட்டாக பரட்டி பார்த்தேன், ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. ஸோ இருந்தாலும் இன்னும் தெளிவாக நான் செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு அந் இந்த வீடியோவில் அதையும் நான் சேர்த்து தான் சொல்ல போகிறேன், அதையும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ நான் உங்களோட அட்ரஸ் தரேன். கண்டிப்பாக நீங்கள் அவங்க சப்போஸ் லேப்டாப் வாங்குறதா இருந்தாலும் சரி, சிஸ்டம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வாங்குங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன உழம்பணும் அப்படின்னு எனக்கு தெரிலங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. அதை நான் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கல அப்படின்னா எனக்கு வந்து மண்டை வெடிச்சிடும். நான் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அதில் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நான் காமிக்கிறேன். மக்கள்ஸ், நம்ம லேப்டாப்பை வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் ஃபேனையும் வந்து ஆன் பண்ணியாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக ஜீரோ நைனில் இருக்குது. நான் தான் தலைகீழ வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, அதை எப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் லேப்டாப்பில் பார்த்துக்கிறேன். அது மாதிரி வந்து இது வந்து ஓப்பன் பண்ணலைங்க, ஸ்க்ரூ எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது. லேப்டாப்பை கொண்டு வந்து உள்ளே வந்து வச்சுட்டாங்க. உள்ளே வந்து பிரித்து வச்சாச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்தா தான் அது எனக்கு எப்படி இருக்குது, என்னோடய எடிட்டிங்க்கு வந்து இது தாங்குதா எல்லாமே வந்து எனக்கு தெரியும். புத்தம் புதுசு வாங்கி ஒன் மந்த் தான் யூஸ் பண்ணது. ஸோ அது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ மறுபடியும் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். Thank you Karthik computers. ஏன்னா அவங்கள்ட்ட ரெஸ்பான்ஸும் நான் வந்து அவங்கள்ட்ட வாங்கவே கிடையாது. ஆக்சுவலி எனக்கு வாங்குகிற விருப்பமே இல்லை. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அவங்களுக்கு நான் ஓயாமல் கால் பண்ணிகிட்டே இருப்பேன். ப்ரோ என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாட்டி கூட அவங்க வந்து என்கிட்ட நீ தான் வாங்கவே இல்லையே, ஏன் ஏன் ஓயாமல் பே இது பண்ணிவிட்டு கால் பண்ணிகிட்டே இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லலை. அது மாதிரி வந்து நான் அவங்கள்ட்ட டவுட் கேட்கும் போதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து சொன்னாங்க. ஸோ ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவங்ககிட்ட. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்ஸ், நான் அதுக்கப்புறம் தான் ஒரு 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 வாரம் கழித்து நான் அவங்ககிட்ட வந்து இந்த லேப்டாப்ஸ் லேப்டாப் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து நான் இஎம்ஐ போட்டு தான் வாங்கினேன். அவங்ககிட்ட கிடையாது, அவங்ககிட்ட வந்து இஎம்ஐ கிடையாது. கிரெடிட் கார்டு இஎம்ஐ தான் அவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா போட்டு வாங்கிக்கலாம். ஸோ குட் ரெஸ்பான்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் இதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு தாங்குமா அப்படின்னு தெரில. ஸோ உங்களுக்கு தாங்கலைன்னா கூட நீங்கள் மாற்றிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதில் தான் எடிட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் இந்த எடிட்டிங் எப்படி இருக்குது, தாங்குச்சா எல்லாத்தையுமே நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா இதே வீடியோவில் நான் சொல்கிறேன். மக்கள்ஸ், ஒரு வழியாக நம்ம ஃபுல்லாமே அந்த லேப்டாப்பை அக்கு வேறு அணி வேறையாக பஞ்சர் பார்த்தாச்சுங்க. டாவின்சி போட்டு நான் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். டாவின்சி பெருசாக ஹேங் ஆகலை. எனக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ வந்து ரெண்டர் பண்ணேன். எனக்கு கரெக்டாக மூணு நிமிஷமும் இருபத்தி அஞ்சு செகண்ட் தான் ஆச்சு. ஸோ வேகமாக ஸ்பீடாக தான் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது ஃபிலிமரோ. ஸோ ஃபிலிமரோ எந்த ஒரு லேக்குமே கிடையாது. கேமரா ஆடி பார்த்தேன், எந்த ஒரு லேக்குமே கிடையாது. மல்டிபிள் டாஸ்க் பண்ணி க்ரோமும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நான் அதிகமாக மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து பேஜ் ஓப்பன் பண்ணுவேன். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அதுவுமே வந்து ரொம்பவுமே நல்லா தாங்க இருக்குது. எந்த ஒரு லேக்குமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நம்ம பெருசாக வந்து டெக் சேனல் கிடையாது அப்படிங்கிறனால ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.